வரம்பு மீறினால் ஊடகங்களுக்கும் சரி அரசியல் கட்சிகளுக்கும் சரி எழுத்துரிமை, பேச்சுரிமை, கருத்துரிமை இருக்கு. இந்த எழுத்துரிமை, கருத்துரிமை, பேச்சுரிமையை கொடுத்ததே காங்கிரஸ் பேரியக்கம் தான். அரசியல் அமைப்பு சட்டத்தின் மூலமாக அரசியல் அமைப்பு சட்டத்தை இயற்றியது காங்கிரஸ் பேரியக்கத்துடைய ஆட்சி, அரசு. ஆனால் ஒரு பேச்சுரிமை இருப்பது எல்லா உரிமையும் இருக்கின்றதுக்காக வரம்பை மீறக்கூடாது. எனக்கு நடக்கிறதுக்கு உரிமை இருக்கு, கையை வீசி நடக்கலாம். நான் கையை வீசி எடுத்து உங்களுடைய மூக்க தொடக்கூடாது, மூக்க தொட்டா தப்பு. அது அவர் பேசலாம். பெண் காவலர்களை பத்தி எதிராக பேசியிருக்கார், வரம்பை மீறி பேசியிருக்கார். நம்ம வீட்டுல குழந்தைகள், பெண் குழந்தைகள் இருக்கு, தாய்மார்கள் அங்க இருக்காங்க, அது தவறு. ஏற்கனவே நீதிமன்றத்துடைய பணியாளர்களை பத்தி தவறா பேசியிருக்கார், கொச்சையா பேசியிருக்கார். அதுக்காக அவருக்கு நீதிமன்றம் சிறை தண்டனை கொடுத்தது. ஆனால் இது நடவடிக்கை காவல்துறை சட்ட பிரகாரம் எடுக்கட்டும், எங்களுக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் மனித உரிமை மீறக்கூடாது. இப்ப கை ஒடிஞ்சிருக்குன்றாங்க, அதையெல்லாம் அனுமதிக்க கூடாது. வரம்பு மீறக்கூடாது, மனித உரிமை மீறக்கூடாது. சட்ட பிரகாரம் நடவடிக்கை எடுங்க. உண்மைக்கு புறம்பான வழக்கே போட வேண்டாம். அது உண்மைக்கு புறம்பான வழக்குன்னா அது கண்டிப்பாக வருத்தத்தக்கது. அதுல இருந்து காவல்துறை கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும். அவர் என்ன பேசினாரோ நீங்க நடவடிக்கை எடுங்க, தண்டனை கொடுங்க, நீதிமன்றத்தை முன்னாடி நிறுத்துங்க, அது வேற. மனித உரிமை மீறாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். இதுதான் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய செய்தி. ரைட். தான் இப்ப ஒரு ஒரு மாவட்டமா போட்டிருக்கோம். இளைஞர்களுடைய எதிர்காலமே காங்கிரஸ் பேரியக்கம் தான். இளைஞருடைய எதிர்காலமே எங்க தலைவர் ராகுல் காந்தி தான். அந்த அடிப்படையில புதிய முகங்கள், இளைஞர்கள், காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு புதிய ரத்தங்கள் பாய்ச்சுவதற்காகத்தான் எங்களுடைய தலைவர் பெருமக்களோடு வந்திருக்கிறேன். கண்டிப்பாக ஒரு புதிய கட்டமைப்பை, இந்த கட்டமைப்புடைய வலிமையை மெருகேற்றுவதற்கான வேலையை தான் தொடங்கி இருக்கிறோம். இன்னும் ஒரு மாதத்தில் எல்லா நிர்வாகிகளும், புதிய நிர்வாகிகள், இந்த கட்சிக்காக உழைத்த நிர்வாகிகளை அடையாளம் காண்பது, அங்கீகரிப்பது போன்ற பணிகளிலே நாங்கள் இறங்கி இருக்கிறோம். நன்றி.
சவுக்கு சங்கர் வந்து அரெஸ்ட் பண்ணது வந்து ஒரு கேஸ். அரெஸ்ட்.